ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அபிஜித் நட்சத்திர வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது நாளைய தினம் இருபத்தஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தான் வந்து அபிஜித் நட்சத்திர நேரமானது வந்து வர இருக்கிறது. நாம் அறியாத இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை வந்து பூலோகத்தில் வசிக்கும் மக்கள் கையில் கொடுத்தால் அவர்கள் அதை வந்து தவறாக பயன்படுத்தி கொள்வார்கள் என்று கிருஷ்ண பரமாத்மா வந்து இதை தன்னுடைய மயில் இறகுல மறைத்து வைத்துள்ளாராம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நாளைய தினம் வந்திருக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கு அப்படி என்ன சிறப்பு? அதாவது நாளைய தினம் மாத ஏகாதசி திதி இருக்கிறது. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய தினம். அது மட்டும் இல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்திருக்கிறது. இந்த நாளை தவற விட்டால் இது போல இன்னொரு நாள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஆகவே இந்த நாளையும் இந்த நேரத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான சித்தர் வழிபாட்டை பற்றி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஆம்.
அதாவது இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு பதினஞ்சு முதல் நாலு முப்பத்தி ஒன்பது மணி வரை வந்து இருக்கிறது.
இதில்
இன்னொரு அதிசயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு இருபத்தஞ்சு இந்த திகதிக்குள்ள வந்து அடங்கி இருக்கிறது. குறிப்பிட்ட இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல வந்து தீபம் ஏற்றி வைத்து கொள்ளணும். நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. முடியாதவர்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். வரவேற்பறையில் அமைந்து இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். பூஜை அறையிலும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த ஒரு கோரிக்கையை நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் வந்து வைக்கணும். அதுக்கு பிறகு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் நமோ நமக என்ற இந்த மந்திரத்தை வந்து அந்த அபிஜித் நட்சத்திரம் நேரம் முழுவதும் வந்து சொல்லுங்கள். அதாவது இந்த மந்திரத்தை சொல்லி சித்திரையை அழைத்து உங்களுடைய கோரிக்கையை வைக்கும் போது சித்தருடைய தரிசனம் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு அதாவது கேளக்கிய நிச்சயம் வந்து காட்சி கொடுப்பார். உங்களுக்கான வரங்களையும் வாரி வழங்கி விடுவார். இது வந்து அபிஜித் நட்சத்திர நேரத்துல செய்ய வேண்டிய சித்தர் வழிபாடுன்னு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா மீது பக்தி இருக்கிறதுன்னு சொன்னால் கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டியும் இந்த அபிஜித் நட்சத்திரத்துல வந்து நீங்க அந்த நேரத்துல வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். அபிஜித் நட்சத்திரம் என்று சொன்னாலே அது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரிய நேரம் தான்.
இருந்தாலும்.
இருந்தாலும் அந்த நேரத்துல சித்தர் வழிபாடு செய்வதில் தவறு கிடையாது என்பதற்காக இந்த ஒரு புது வழிபாடு வந்து உங்களுக்காக வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன இந்த வழிபாடுகளை பின்பற்றி பலன் பெறுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.